Dinesh Karthik நேற்று நடைபெற்ற ராஜஸ்தானுக்கு எதிரான எலிமினேட்டர் போட்டியுடன் அனைத்து விதமான கிரிக்கெட் போட்டிகளிலும் ஓய்வு பெற்றார். கடந்த இரண்டு ஆயிரத்தி நான்கு ஆம் ஆண்டு இந்திய டெஸ்ட் அணியின் இடம்பெற்ற தினேஷ் கார்த்திக் ஆஸ்திரேலியாவுடன் தனது முதல் டெஸ்ட் போட்டியில் களமிறங்கினார். விக்கெட் கீப்பரான தினேஷ் கார்த்திக் தனது இளம் வயது முதல் ரஞ்சி கோப்பை போட்டிகளில் தொடக்க ஆட்டக்காரராக களமிறங்கியுள்ளார். இந்திய அணிக்கு வெளிநாட்டில் நடைபெற்ற போட்டிகளில் தொடக்க ஆட்டக்காரராக வசீம் ஜாஃபருடன் பல போட்டிகளில் களமிறங்கியுள்ளார். இரண்டு ஆயிரத்தி நான்கில் முதல் போட்டியில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் பதினான்கு ரன்கள் எடுத்த தினேஷ் கார்த்திக் பின்னர் அணியில் அவ்வப்போது இடம் பெற்று வந்தார். தோனியின் வருகைக்கு பிறகு தினேஷ் கார்த்திக் பல்வேறு தொடர்களில் கூடுதல் விக்கெட் கீப்பராக இடம்பெற்றார். அப்போதும் கிடைத்த வாய்ப்புகளில் ஓரளவு ரன்கள் சேர்த்து வந்தார். இதுவரை இருபத்தி ஆறு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள தினேஷ் கார்த்திக் ஆயிரத்தி இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்துள்ளார். அதேபோல் ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில் தினேஷ் கார்த்திக் இந்திய அணிக்கு பினிஷராக பல போட்டிகளில் தனது பங்களிப்பை அளித்துள்ளார். தொன்னூற்றி நான்கு ஒரு நாள் போட்டிகளில் விளையாடியுள்ள தினேஷ் கார்த்திக் முப்பது ரன் சராசரியில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்துள்ளார். தினேஷ் கார்த்திக் என்றால் ரசிகர்களுக்கு நினைவுக்கு வருவது இரண்டு ஆயிரத்தி பதினெட்டில் வங்கதேசத்திற்கு எதிரான நீடாஹாஸ் ட்ரோபி இறுதிப் போட்டிதான். கடைசி ஓவரில் இருபத்தி இரண்டு ரன்கள் தேவைப்பட்ட நேரத்தில் தனி ஆளாக சிக்சர்களாக விளாசி இந்திய அணியை வெற்றி பெறச் செய்தார். இந்திய அணிக்காக அறுபது டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ள தினேஷ் கார்த்திக் அறுநூற்றி எண்பத்தி ஆறு ரன்கள் எடுத்துள்ளார். இந்திய அணிக்கு மட்டுமில்லாமல் ஐபிஎல் தொடர்களிலும் சிறப்பாக பங்களிப்பை வழங்கியுள்ளார். இரண்டு ஆயிரத்தி எட்டு ஆம் ஆண்டு முதல் இரண்டு ஆயிரத்தி இருபத்தி நான்கு வரை அனைத்து ஐபிஎல் தொடர்களிலும் விளையாடிய ஒரே வீரர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். ஐபிஎல் தொடர்களில் டெல்லி, பஞ்சாப், மும்பை, குஜராத், கொல்கத்தா, பெங்களூரு என ஆறு அணிகளுக்காக களமிறங்கியுள்ளார். ஆனால் தனது சொந்த மாநிலமான சென்னை அணிக்கு ஐபிஎல் தொடரில் விளையாடவில்லை என்பது தனக்கு வருத்தம் அளிப்பதாக சமீபத்திய பேட்டியில் கூறியிருந்தார். அதே நேரத்தில் மும்பை அணிக்கு விளையாடியது தனது ஆட்டத்தில் மெருகேற்றிக் கொள்ள உதவியதாகவும் கூறியுள்ளார். ஐபிஎல் தொடரில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு போட்டிகளில் விளையாடி நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்துள்ளார். ஐபிஎல் போட்டிகளில் அதிக ரன்கள் எடுத்தவர்கள் பட்டியலில் பத்தாம் இடத்தில் இடம்பெற்றுள்ள தினேஷ் கார்த்திக் இந்த வருடம் பினிஷராக முன்னூற்றி முப்பது ரன்கள் எடுத்துள்ளார். எவ்வளவு வேகமான பந்துகளையும் ஸ்வீப் ஷாட் ஆடுவதில் தினேஷ் கார்த்திக் வல்லவர் என கூறலாம். முப்பத்தி ஒன்பது வயதாகும் தினேஷ் கார்த்திக் வர்ணனையாளராகவும் இருந்துள்ளார். தினேஷ் கார்த்திக்கிற்கு மற்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது போல் இந்திய அணியில் போதுமான வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதேபோல் குறுகிய காலத்தில் தோனியின் வளர்ச்சியால் தினேஷ் கார்த்திக் மறைமுகமாக பாதிக்கப்பட்டார். ஒரு தரப்பினர் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். டி டுவெண்டி கிரிக்கெட்டில் தற்போதைய காலகட்டத்தில் மிகவும் அனுபவம் வாய்ந்த வீரராக பார்க்கப்படும் தினேஷ் கார்த்திக் நேற்றைய போட்டியில் தோல்வியுடன் தனது இருபது வருட கிரிக்கெட் வாழ்க்கையை நிறைவு செய்தது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது. ஆனாலும் அவர் வெளிச்சம் பெறாத கற்பக விருட்சம் என ரசிகர்கள் பலரும் தங்களது சமூக வலைத்தள பக்கங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.